இறை இயேசுவில் எனக்கு அன்பார்ந்தவர்களே, நம் ஜீவனுள்ள தேவனின் உயிருள்ள வார்த்தைகளை தினமும் கேட்பதன் மூலம் உங்களுக்கு நன்மையும் ஆசியும் உண்டாவதாக. இன்றைக்கு நம் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற திருவசனம் கலாத்தியர் ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி ஆறாம் திருவசனம். வீண் பெருமையை தேடாமலும் ஒருவருக்கு ஒருவர் எரிச்சல் ஊட்டாமலும் ஒருவர் மீது ஒருவர் பொறாமைப்படாமலும் இருப்போமாக. இறை இயேசுவில் எனதருமை நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் நம் இயேசுவின் அன்பை உரித்தாக்குகின்றேன். புது வருடம் பிறந்தாகிவிட்டது. இந்த புதியதொரு ஆண்டு நமக்கு நன்மைகளை தருகின்ற ஆண்டாக இருக்க வேண்டும் என்று நாம் அனைவருமே ஆசைப்படுகின்றோம். அப்படித்தானே? நாம் வாழ்கின்ற வாழ்வு வெறும் ஒரு தனி மனிதனோடு மட்டும் தொடர்புடைய வாழ்க்கை அல்ல. ஓர் சமூகமாக, குடும்பமாக, ஊராக இணைந்த ஓர் வாழ்வைதான் நாம் வாழ வேண்டியது இருக்கின்றது. அப்படி பலரோடு சேர்ந்து குடும்பத்தில், வேலை செய்யும் இடத்தில், பங்கில் நாம் வாழும்போது பல மனிதர்களோடு நாம் இணைந்துதான் இருக்கின்றோம். அந்த வாழ்க்கையானது சுமூகமாக, மகிழ்ச்சியாக, சண்டை சச்சரவுகள் இல்லாததாக இருக்க வேண்டும் என்றால் சிலவற்றை நாம் பின்பற்ற வேண்டும். அவைகளை பற்றித்தான் இன்றைய இறைவார்த்தை கூறுகின்றது. கேட்போமா? வீண் பெருமையை தேடாமலும் ஒருவர் மீது ஒருவர் எரிச்சல் ஊட்டாமலும் ஒருவர் மீது ஒருவர் பொறாமைப்படாமலும் இருப்போமாக. அருமையான அறிவுரைகள். வாருங்கள், இதை ஆராய்ந்து பார்ப்போம். முதலில் இயேசு கூறுவது வீண் பெருமையை தேடாமல் இருக்க வேண்டும் என்று. உதாரணமாக, சமீபத்தில் கிறிஸ்துமஸ் திருவிழாவை சிறப்பித்தோம். நேற்று கூட புது வருட திருப்பலிக்கான ஆலயத்திற்கு சென்றிருப்போம். அப்படி நாம் செல்லும்போது நாம் மிகவும் கவனம் செலுத்துவது என்ன? நம்முடைய ட்ரெஸ்ஸைத்தான் மற்றவர்களின் ட்ரெஸ்ஸை விட அழகாக இருக்க வேண்டும் என்று ஆசைப்படுவோம். பந்தாவாக காரில், பைக்கில் சென்று இறங்க வேண்டும், நகைகளை அணிந்து செல்ல வேண்டும். இவற்றையெல்லாம் ஏன் செய்கிறோம்? நம் பெருமையை காட்டுவதற்காகத்தானே. அதைத்தான் தேடாதீர்கள் என்று ஆண்டவர் கூறுகிறார். அடுத்தது, ஒருவருக்கு ஒருவர் எரிச்சல் மூட்டாதீர்கள் என்று அறிவுறுத்துகிறார். உங்களுடைய எந்த வார்த்தை உங்கள் உடன் பிறந்தோருக்கோ, கணவருக்கோ, மனைவிக்கோ, உறவினர்களுக்கோ பெற்றோர்களுக்கோ ஏன் பிள்ளைகளுக்கு கூட பிடிக்கவில்லை என்றால் அந்த வார்த்தையை பயன்படுத்தாதீர்கள். ஆனால் நாம் என்ன செய்வோம்? வேண்டுமென்றே அந்த வார்த்தைகளைத்தான் அடிக்கடி பயன்படுத்தி அவர்களை எரிச்சல் மூட்டுவோம் இல்லையா? இதைத்தான் தவிர்க்க வேண்டும். மூன்றாவதாக, ஒருவர் மீது ஒருவர் பொறாமைப்படாமல் வாழ வேண்டும் என்கின்றார். அன்பு ஓர் உறவில் இருந்தால் அங்கே பொறாமைக்கு இடமில்லை. நாம் மற்றவர் மீதும் அவர்களுக்கு உண்டானதை பார்த்தும் ஆசைப்படுவதாலோ பொறாமைப்படுவதாலோ ஆகப்போவது என்ன? அதை தவிர்த்துவிட்டு நம் கடமையை, வேலைகளை பொறுப்புடன் விடாமுயற்சியுடன் செய்யும்போது உங்களுக்கு எல்லாம் சரியான நேரத்தில் சொந்தமாகும். ஜெபிக்கலாமா? இயேசுவே, இந்த புது வருடத்திலே நாங்கள் நீர் இன்று எங்களுக்கு கூறிய இந்த மூன்று காரியங்களையும் கைக்கொண்டு பெருமை பேசாமலும் மற்றவரை எரிச்சல் மூட்டாமலும் மற்றவர்கள் மேல் பொறாமைப்படாமலும் உமக்கு பிரியமுள்ள வாழ்க்கை வாழ எங்களுக்கு அருள்தாரும் இயேசுவே. இயேசு கிறிஸ்துவின் பெரிதான நாமத்தின் நிமித்தம் ஜெபிக்கிறோம். ஆமென். ஒவ்வொரு நாளும் உங்கள் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற இறை வார்த்தையை தெரிந்து கொள்ள ரோசரி பிரேயர்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் ஷேர் செய்யுங்கள். நன்றி.